Hi, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரெடிமேட் பைப்பிங் வந்துட்டு எப்படி பிசுறு தெரியாமல் தைக்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்துட்டு லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன். லைனிங் துணி மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஸ்லீவ் வந்து எடுத்துருக்கேன். இப்போ இந்த பைப்பிங் வச்சு அப்படி தச்சு எடுத்துகிட்டு வரலாம். லைனிங்கோட அந்த பைப்பிங் வச்சுட்டு அந்த பைப்பிங் எட்ஜிலே வந்து தையல் போட்டுட்டு வரலாம். முடிஞ்ச வரைக்கும் சிங்கிள் டென்ஷன் போட்டுக்கோங்க. அப்போ வந்துட்டு பைப்பிங் பார்க்க நல்லா நீட்டாக வரும். அந்த பைப்பிங் ஓரமாகவே அந்த தையல் போட்டுட்டு வரலாம். இப்போ லைனிங் துணி மேலே பைப்பிங் வச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து ப்ளவுஸ் துணி வந்து எடுத்துக்கலாம். இப்போ ப்ளவுஸோட நல்ல பக்கமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம பைப்பிங் தைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த லைனிங் துணி எடுத்துக்கலாம். லைனிங் துணி வந்து இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. பைப்பிங் வந்து கீழே வர மாதிரி வந்து போட்டுக்கோங்க. பாருங்க, நம்ம பைப்பிங் தைச்சிருக்கலாம், அது கீழே வரணும். அந்த நம்ம தையல் போட்டிருக்கோம்ல, அந்த தையல் மேலேயே வந்து தையல் போட்டுட்டு வரலாம். இந்த மாதிரி வந்து தைக்கக்குள்ளே வந்துட்டு பிசுறு தெரியாது. ப்ளவுஸும் பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும். பாருங்கள், பைப்பிங் நல்லா எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இப்போ இதை மடித்து விட்டுட்டு ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் அப்படியே அயன் பண்ணி கூட விட்டுக்கலாம். இது வந்துட்டு பூனம் துணின்றதால நீங்கள் ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் காட்டன் துணியாக இருந்தால் அயன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அது அப்படியே உட்காந்துரும். பாருங்கள், பிசுறே தெரியல. ப்ளவுஸும் பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும். பாருங்கள், நான் தச்சு எடுத்துட்டேன். ஒரு படிமான தையலும் போட்டு எடுத்துட்டேன். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி தச்சு பாருங்கள். நான் வந்துட்டு ப்ளவுஸோட நெக்குக்கும் வந்துட்டு பைப்பிங் தான் வச்சு தச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் தச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.